Welcome to Life Success Tamil. உங்க கூட பேசிட்டு இருக்குது ஜாஸ்மின். வீரம் செறிந்த ஒரு அரசன், அவனது படையெடுப்பு, அசாத்தியமான காதல் மற்றும் விதியின் விபரீதங்கள் இத்தனையும் கலந்த ஒரு நகரத்தின் கதை என்றால் உங்களுக்கு ஆர்வம் பிறக்காதா? அந்த நகரம்தான் vanji maanagaram. சங்க காலத்து தமிழகத்தை ஆண்ட மூவேந்தர்களில் ஒருவரான சேரர்களின் தலைநகரம்தான் இந்த vanji maanagaram. வஞ்சி என்றாலே அது சேர நாட்டின் அடையாளம். வணிகம் செழித்த துறைமுகப்பட்டினங்களுக்கு அருகாமையில் இருந்ததால் செல்வமும் கொழித்த நகரம். vanji maanagaram என்பது வெறும் செங்கல் மண் கட்டடங்களின் தொகுப்பு அல்ல. அது தமிழர்களின் வீரம், காதல், கலை, பண்பாடு என அனைத்தும் கலந்த ஒரு வாழும் வரலாறு. இந்த கதைக்குள் இன்னும் எத்தனையோ திருப்பங்கள், சுவாரஸ்யமான நிகழ்வுகள், ஆச்சரியமூட்டும் தகவல்கள் கொட்டி கிடக்கின்றன. இந்த மாநகரத்தின் மறைக்கப்பட்ட பக்கங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம்.
மகோதை கடற்கரை. கொடுங்கோளூரையொட்டி கடலோரமா இருக்கிற துறைமுகப்பட்டணம் எதுன்னு பார்த்தா அது முசிறி. அந்த முசிறி பட்டணம் தான் இப்போ பயத்துல உறைஞ்சு போய் கிடக்கு. கடந்த 2-3 நாளா ஒரே பரபரப்பான செய்திதான். பொதுமக்களுக்கு கண்ணுல விளக்கெண்ண ஊத்துன மாதிரி ஒரு பயம். ஏன் இந்த பயம்? மேற்கு கடல்ல ஒருத்தன் இருக்கான். அவன் ஒரு கொடிய கொள்ளைக்காரன். அவனோட பேரு கடம்பர் குறுநில மன்னன். ஆனா எல்லாரும் அவனை சொல்ற விதம் இருக்கு பாருங்க, ஆந்தை கண்ணன்னு. முசிறியில இருக்கிற பெரிய வணிகர்களை குறிவச்சு அவங்க கப்பல்கள்ல இருக்கிற செல்வங்களை சூறையாட வந்திருக்கானா. முசிறி முழுக்க இந்த ஆந்தை கண்ணனோட பயம்தான் ஓடிட்டு இருக்கு. இந்த கதையில வர ஒரு முக்கியமான கதாபாத்திரம் தான் குமரன். நீங்க அப்புறம் அவரை பத்தி தெரிஞ்சுப்பீங்க. ஒரு கட்டத்துல இந்த குமரனை நம்பி ஒருத்திக்கிட்ட நெருங்கி வரான். அவன் குமரன் கிட்ட என்ன சொல்றானா, குமரா, இப்போ நான் உன்கிட்ட உண்மைய சொல்லிடுறேன். நீ நினைக்கிற மாதிரி இந்த அம்மால அவங்க ஒரு பெண் பாத்திரம், அவங்க பேரெல்லாம் அப்புறம் வரும், யாரும் எங்கேயும் சிறை பிடிச்சிட்டு போகல. என் மேல இருக்கிற நம்பிக்கையால நான் அவள ஒரு உதவியா கேட்டு கொடுங்கோளூர்ல இருக்கிற ரத்தின வடிகரோட வீட்லயே சிறை வச்சிருந்தேன். அதுதான் உண்மை. அது மட்டும் இல்ல குமரா, நீ முதல் முதலா இந்த வஞ்சி மாநகரத்துக்கு வந்து வேளாவிக்கோ மாளிகையில என்ன தேடி வந்தியே, அந்த ராத்திரி ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு ராத்திரி நான் உன்னை காவலுக்கு கூட மாளிகையில வச்சுட்டு நான் எங்க போன தெரியுமா? கொடுங்கோளூருக்கு தான் போனேன். அப்படி அவன் போனதன் நோக்கம் என்ன? அந்த ரத்தின வணிகை வீட்ல சிறை வைக்கப்பட்டிருக்கும் அந்த பெண் யார்? ஏன் அவளை சிறை வைக்க வேண்டிய சூழல்? இந்த ஆந்தை கண்ணன் கொள்ளைக்காரனுக்கும் இந்த கதைகளுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த ரத்தின வணிகர் வீட்ல சிறை வைக்கப்பட்டிருக்கும் ரகசியம் குமரனுக்கு இப்பதான் தெரிய வருது. குமரன் மண்டைக்குள்ள ஒரே குழப்பம். அவன் எதிரே நின்னு இந்த உண்மையெல்லாம் உடைச்சு சொன்ன அந்த மனிதன் அவன் நம்பணுமா இல்லையா? நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ஒரு பெண்ண, அதுவும் அவள உன்னோட சொந்த விருப்பத்துக்காக நீ ஏன் சிறை வைக்கணும்? உன்னால வேற என்னென்ன ரகசியங்கள் சேர நாட்டுக்குள்ள நடந்திருக்கு? குமரன் கோபமும் குழப்பமா கேக்குறான். அந்த மனிதன் அமைதியா இருக்கான். அவன் சொல்றான், குமரா, உன்னோட சந்தேகம் நியாயம்தான். ஆனா இந்த விஷயம் உனக்கும் எனக்கும் மட்டும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இது சேர நாட்டோட ஆட்சிக்கும் மகோதை பட்டணத்தோட அமைதிக்கும் ரொம்ப முக்கியம்.
அவன் பேச்சுல ஏதோ ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிறத குமரன் புரிஞ்சுக்கிறான். அவன் சொல்றான், நீ முதல்ல இந்த மாளிகைக்கு என்னை பார்க்க வந்த அந்த ராத்திரி உன்னை காவலுக்கு வச்சுட்டு நான் போனது எதுக்கு தெரியுமா? கொடுங்கோளூர்ல இருக்கிற ரத்தின வணிகர் வீட்ல இருந்து அந்த பெண்ண ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு மாத்தத்தான் நான் போனேன். அப்படியா? அந்த அதிகாரி போனது அந்த ரத்தின வணிகரை காண மட்டுமல்ல, சிறையில் இருக்கும் அந்த பெண்ணின் இடத்தை மாற்ற. ஏன் இந்த இடமாற்றம்? ரத்தின வணிகர் வீடும் வகோதைக்கரையும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாம பார்க்க போறது நம்முடைய கதைநாயகனான குமரன் அவனோட நண்பர்களோட சேர்ந்து திரியிற இன்னொரு முக்கியமான இடம். குமரன் இந்த சேர நாட்டுல எல்லா கலைகளையும் கத்துக்கிட்ட ஒரு கெட்டிக்கார வீரன். அவனுக்கு கூட ரெண்டு நண்பர்களும் இருக்காங்க. ஒருத்தன் அவனோட பேரு கருவூரான். இவன் ஆட்டமும் பாட்டுமா ரசிக்க தெரிஞ்ச ரசனைக்காரன். ஆனா இவன் வாய்ஜாலந்தான் சில சமயம் பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். இன்னொருத்தன் அவன்தான் கண்ணப்ப ஆசாரியார். இவன் சிற்பி. கண்ணப்ப ஆசாரியார்னா இவன் சிலைய செதுக்க ஆரம்பிச்சா உயிர் வந்துருமா, அவ்வளோ நுணுக்கம் இவனுக்கு. இந்த மூணு நண்பர்களும் வஞ்சி மாநகரத்துல இருக்கிற ஒரு அழகான நந்தவனத்துல சுத்திட்டு இருக்காங்க. அந்த நந்தவனம் இயற்கையோட விளையாட்டா இருக்கு. பச்சை மரங்களும் பூக்களும் ஒரு நீச்சல் குளமுமா பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். அங்க ஒரு பெரிய வாழை மரத்தோட இலைக்குள்ள பதுங்கி இருந்த ஒரு அழகான தாமரை பூவ கருவூரான் பாத்துட்டான். கருவூரான், அடடா என்ன அழகுடா குமரா, இந்த தாமரைய பாரு, ஒரு பெண்ணோட கரம் மாதிரி மெல்லீசா இருக்கு. குமரன் சிரிச்சுக்கிட்டே, நிறுத்துடா, எந்த பொருளை பார்த்தாலும் உனக்கு ஏன் பொண்ணுங்க ஞாபகமே வருது? ஆனா இவங்களுக்கு பின்னாடி அந்த நந்தவனத்தோட படிகள்ல ஒரு சிற்பம் இருக்கு பாருங்க. கண்ணப்ப ஆசாரியார் செதுக்குன அந்த சிற்பம் தான் இப்ப கதைக்குள்ள வரப்போகுது. கண்ணப்ப ஆசாரியார் செதுக்குன அந்த சிற்பத்துக்கு என்னமோ ஒரு விசேஷம் இருக்கு. நிஜமா ஒரு மனிதனை பார்த்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. திடீரென அந்த சிற்பத்தை பார்த்த கருவூரான், ஏண்டா கண்ணப்பா, இந்த சிற்பத்தோட கைகள்ல இருக்கிற ரேகைகளை பாரு, நம்மள கூப்பிடுற மாதிரி ஏதோ ஒரு சைகை காட்டுதேன்னு சொல்லி சிரிக்கிறான். ஆனா குமரன் சிரிக்கல. அவன் கண்ணப்ப ஆசாரியாரோட முகத்தை பாக்குறான். கண்ணப்ப ஆசாரியா முகம்ல ஒரு மர்ம புன்னகை. இந்த சிற்பம் சாதாரண சிற்பம் இல்ல, இது ஒரு செய்தி சொல்லும் சிற்பம் கண்ணப்ப ஆசாரியார் ரகசியமா சொல்றான். அப்படியா, ஒரு சிற்பம் செய்தி சொல்லுமா? அந்த செய்தி என்ன? யார கூப்பிடுது அந்த சிற்பம்? இந்த ரகசிய சைகைக்கும் கொடுங்கோளூர்ல சிறை வைக்கப்பட்டிருக்கும் அந்த பெண்ணுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமா? இந்த கேள்விகளுக்கு பதில தேடி நம்ம மூணு நண்பர்களும் எங்க போறாங்கன்னு அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம்.
அந்த மூன்று நண்பர்களும் நந்தவனத்தில் உள்ள சிற்பத்தின் ரகசிய சைகையை பார்த்த இடத்தில்தான் அத்தியாயம் 2 முடிஞ்சது. இப்போ அந்த ரகசியம் என்னன்னு பார்க்கலாம். அந்த சிற்பம், கண்ணப்ப ஆசாரியாரால் செதுக்கப்பட்ட அந்த மனித சிற்பம் சாதாரணமா இல்லாம நிஜமாவே கை ரேகைகள் வரைக்கும் இருக்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். கருவூரான் சும்மா சொன்ன வார்த்தை தான் அது. நம்மள கூப்பிடுற மாதிரி ஒரு சைகை காட்டுதேடா, ஆனா அது சும்மா இல்ல. குமரன் அந்த சிற்பத்தை பார்த்தான். குமரன், ஆசாரியாரே, இந்த சிற்பம் என்ன சொல்ல வருதுன்னு எனக்கு சொல்ல வேண்டியதில்ல, எனக்கு புரியுது.
சும்மா சைகைன்னு நினைச்ச கருவூரானுக்கு ஒரே ஷாக். அதுக்குள்ள கண்ணப்ப ஆசாரியார் தலையாட்டிட்டு, இந்த கை சைகை ஒரு சங்கீத மொழி, இது ஒரு தகவல் இருக்கு. அந்த சைகை என்ன தெரியுமா? அது முசிறி பக்கத்துல இருக்கிற வேளிர்குல தலைவனோட மாளிகைக்கு போக சொல்லி குறிப்பு காட்டுதான். ஆமா, அந்த சிற்பி கண்ணப்ப ஆசாரியார் இந்த குமரன் குழுவுக்கு மட்டும் புரியுற மாதிரி அந்த சிற்பத்தோட கைகள்ல ஒரு ரகசிய சங்கேத பாஷைய பதிச்சு வச்சிருக்காரு. குமரன் ஒரு வினாடி கூட யோசிக்கல. குமரன், நண்பர்களே, இந்த குறிப்பு எதுக்காக வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனா இது ரொம்ப முக்கியமானதுன்னு மட்டும் புரியுது. பாருங்கள், இப்போதே முசிறியை நோக்கி புறப்படலாம். கருவூரான் உற்சாகமாக, போகலாம், ஆனா போற வழியில ஏதாவது பாட்டோ கவிதையோ சொல்லிக்கிட்டே போகணும்னு தன் இயல்பை காட்டினான். இப்படி மூன்று பேரும் அந்த நந்தவனத்தை விட்டு வேகமா கிளம்புறாங்க. இப்போ நாம கொஞ்சம் பின்னோக்கி போகணும். முதல் அத்தியாயத்தில் பார்த்தோமே, அந்த வேழாவிக்கோ மாளிகையின் அதிகாரி. அவன்தான் கொடுங்கோளூரில் ரத்தின வணிகர் வீட்டில் சிறையிருந்த பெண்ண இடத்த மாத்தணும்னு புறப்பட்டு போனான். அந்த அதிகாரி முசிறி பக்கத்துல போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஓலைச்சுவடிய அவன்கிட்ட குடுக்கறாங்க. அந்த ஓலைச்சுவடி வேற யாரும் இல்ல, சேர சக்கரவர்த்திக்கு போக வேண்டிய ஒரு முக்கியமான அரசாங்க செய்தி. அந்த ஓலைய பிரிச்சு பாக்குறான் அதிகாரி. அத பார்த்ததும் அவன் முகம் மாறுது. பொக்கிஷம் என்ற வார்த்தை கேட்டதும் நம்ம அதிகாரிக்கு ஒரு பயம் வருது. ஏன் தெரியுமா? சேர நாட்டின் மாபெரும் பொக்கிஷத்தை யாரும் தொட முடியாமல் பூமிக்கு அடியில் ஒரு ரகசிய இடத்தில் தான் வச்சிருக்காங்க. அந்த பொக்கிஷத்தை பாதுகாக்க கோட்டைக்கு உள்ளே ஒரு ரகசிய குகை பாதை இருக்கு. அந்த குகையை பலப்படுத்துறதுக்கு இப்ப உத்தரவு வந்திருக்குன்னா, வெளியில் இருக்கும் ஆந்தை கண்ணனை விட உள்ளுக்குள்ளேயே ஒரு எதிரி இருக்கானா? இந்த அதிகாரி தன் கடமையை துறந்து ரத்தின வணிகர் வீட்டிலிருந்து அந்த பெண்ணை இடம் மாற்றுவதற்காக வந்திருக்கான். ஆனா இப்போ நாட்டு பொக்கிஷத்துக்கே ஆபத்துன்னு தெரிஞ்சதும் தன் கடமையாற்ற திரும்ப ஓடுறான். ஒரு பக்கம் குமரன் குழு அந்த சிற்பத்தின் குறிப்பை பின்தொடர்ந்து ஒரு ரகசிய பயணத்துல இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த அதிகாரி சேர நாட்டின் பொக்கிஷம் இருக்கும் குகைப்பாதையை பாதுகாக்க திரும்பி ஓடுறான். இந்த ரெண்டு பயணங்களும் எங்க சந்திக்க போகுது? அந்த சிற்பம் காட்டிய வழியில் குமரனுக்கு கிடைக்கும் புதிய துப்பு என்ன? அரண்மனை பொக்கிஷத்தை திரும்ப துணியும் உள்நாட்டு எதிரி யார்? இந்த கேள்விகளோட நாம அடுத்த அத்தியாயத்துக்கு நகருவோம்.
இப்போது குமரன், கருவூரான் மற்றும் கண்ணப்ப ஆசாரியார் ஆகிய மூவரும் அந்த சிற்பத்தின் ரகசிய சைகையை பின்தொடர்ந்து முசிறிக்கு அருகிலுள்ள வேளிர்குல தலைவனின் மாளிகையை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அதிகாரி பொக்கிஷத்தை காக்க திரும்பி ஓடுகிறான். இப்போ கதை எங்க நகருதுன்னு பாப்போம். நம்ம மூன்று நண்பர்களும் இரவோட இரவா முசிறி பக்கத்துல இருக்கிற அந்த வேளிர்குல தலைவனோட மாளிகையை அடைஞ்சிட்டாங்க. அந்த மாளிகை எப்படி இருக்குன்னா ஒரே கௌரவமா கம்பீரமா இருக்கு. பெரிய வேளிர்குல தலைவன் இல்லையா, அவன் வீடும் கோட்டை மாதிரி தான் இருக்கு. வெளியில அமைதியா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பரபரப்பு இருந்த மாதிரியே ஒரு உணர்வு. அவங்கள வரவேற்கிறதுக்காக ஒரு காவலன் வரான். குமரன் சற்றும் தயங்காம, நாங்க சேர நாட்டு வீரர்கள், வேளிர்குல தலைவரை பார்க்கணும், ஒரு முக்கியமான ரகசிய ஓலை கொண்டு வந்திருக்கோம் அன்னு சொல்றான். உள்ள போனதும் வேளிர்குல தலைவன் இவங்கள ரொம்ப மரியாதையா வரவேற்கிறான். வேளிர் தலைவன்,
வாங்க வீரர்களே, நீங்க இந்த நேரத்துல வந்திருக்கீங்கன்னா ஏதோ முக்கியமான செய்தி தான் இருக்கும். தயங்காம சொல்லலாம். குமிரன், தலைவரே, நாங்க ஓலையோட வரல, ஆனா ஒரு செய்தி இருக்கு. இது நீங்க தான் விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ஒரு ஓலைச்சுவடிய நீட்டுகிறான். ஆனா அந்த ஓலையில எழுதப்பட்ட செய்தி இல்ல. அங்க ஒரு ஓவியம் இருக்கு. அந்த ஓவியத்தை நம்ம சிற்பி கண்ணப்ப ஆசாரியர் தான் வரைஞ்சிருக்கான். எப்படின்னா ஒரே கண்ணை மட்டும் வரைஞ்சிருக்கான். அந்த ஒரு கண்ணு ரொம்ப உன்னிப்பா எதையோ பாக்குற மாதிரியும் ரொம்ப அர்த்தம் பொதிஞ்ச மாதிரியும் இருக்கு. அந்த ஒரு கண்ணை பார்த்ததும் வேளிர்குல தலைவனோட முகம் அப்படியே மாறிடுது. அவன் மனசுக்குள்ள ஒரு அதிர்ச்சி. வெளிய காட்டிக்காம, வீரர்களே, இது ஒரு சாதாரண ஓவியம் இல்லையா, யாரோ ஒரு ஓவியன் வரைஞ்சதா இருக்கும் அன்னு சமாளிக்க பாக்குறான். ஆனா குமரன் விடல. தலைவரே, இது சும்மா ஒரு கண்ணில்ல. இந்த கண்ணு முசிறி பக்கத்துல நடந்த ஒரு பெரிய சதி வேலைய பாக்குது. இந்த கண்ணுக்கு பின்னால ஆந்தை கண்ணனோட பயங்கரம் இருக்கு. நீங்க உண்மைய சொல்லுங்க. அப்போதான் நம்ம கருவூரா அவனோட வாய்ச்சாலத்தை ஆரம்பிக்கிறான். கருவூரான், தலைவரே, சேர நாட்டை துண்டாட நினைக்கும் யாரோ ஒருத்தன் கோட்டைக்குள்ளேயே இருக்கான். அந்த கண்ணுல ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு. நீங்க தெரிஞ்சும் சொல்ல மாட்டீங்கன்னா ஒருவேளை நீங்க அந்த சதி வேலைக்கு உடந்தையா இருக்கீங்களோ? கருவூரான் வேளிர் தலைவனை கூச வச்சுட்டான். வேளிர் தலைவன் கோபப்படல, ஆனா பயங்கரமா யோசிக்கிறான். திடீர்னு அவன் கண்கள்ல நீர் திரும்புது. அடடா, இந்த கண் கூட உங்களுக்கு துரோகிய அடையாளம் காட்டிருச்சா? சரி, என் வீட்ல ஒரு ரகசியம் இருக்கு, அத பாக்க நீங்க வரணும்னு சொல்றான். வேளிர்குல தலைவன் அவங்க 3 பேரையும் தன்னோட மாளிகையில இருக்கிற ஒரு ரகசிய அறைக்கு அழைச்சிட்டு போறான். அந்த ரகசிய அறைக்குள்ள ஒரு பொண்ணு இருக்கிறா. ஆனா அந்த பொண்ணு சாதாரணமா இல்ல. அவள சுத்தி ஒரே கத்தி, ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்காங்க. அந்த பொண்ண பார்த்ததும் குமரன் ஒரு நிமிஷம் உறைஞ்சு போறான். ஏன் தெரியுமா? அவள் வேற யாரும் இல்ல, முதல் அத்தியாயத்துல ரத்தின வணிகர் வீட்ல சிறை வைக்கப்பட்டிருந்த அதே பொண்ணு. அப்போ வேளாவிக்கோ மாளிகையின் அதிகாரி அவளை காப்பாத்தி இந்த வேலித் தலைவன் வீட்டுக்கு தான் மாத்தி வச்சிருக்கான். இதுதான் அவனோட ரகசிய இடமாற்றமா? குமரனுக்கு ஒரு நிமிஷம் குழப்பம் நீங்குது. அப்போ வேளிர் தலைவன் அழ ஆரம்பிச்சிடுறான். வீரர்களே, இந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, இவள் சேர சக்கரவர்த்தியின் தங்கை. இவள் மனசு சரியில்லாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறா. இவள பாதுகாக்கிறது தான் சேர நாட்டுக்கே பெரிய சவால். இவள பாதுகாக்கிறதுல தான் பொக்கிஷத்து காக்குற ரகசியமே இருக்கு. இவள பிடிச்சு சக்கரவர்த்திய மிரட்டி பொக்கிஷத்தை கொள்ளையடிக்க தான் ஆந்தைக்கண்ணன் காத்திருக்கான். அடேங்கப்பா, இந்த கதையில இவ்ளோ பெரிய ரகசியமா? சேர சக்கரவர்த்தியின் தங்கைய பாதுகாக்க தான் இவ்ளோ பெரிய படலம் நடந்திருக்கு. அந்த கண்ணின் ஓவியம் இந்த சிறைப்பிடிப்பு தான்.
இப்போ அடுத்த சவால் என்ன தெரியுமா? அந்த அதிகாரி பொக்கிஷத்தை காக்க போயிட்டான். இவங்க மூணு பேரும் சேர சக்கரவர்த்தியின் தங்கைய பாதுகாக்கிற வேலையில மாட்டிக்கிட்டாங்க. அவள எப்படி பாதுகாக்க போறாங்க? இவங்க இந்த ஆபத்தான வேலையிலிருந்து தப்பிக்க போறாங்களா? இல்ல அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். நம்ம கதையில இன்னொரு முக்கியமான பாத்திரம் இருக்குல்ல, அந்த வேளாவிக்கோ மாளிகையின் அதிகாரி. இப்ப அவனோட நிலைமைய பாருங்க. அவன் பொக்கிஷம் ஆபத்துங்கிற ஓலைய பார்த்ததும் தன் கடமைய நோக்கி மின்னல் வேகத்துல மகோதை நகர நோக்கி திரும்பி ஓடுறான். அரண்மனைக்குள்ள நுழைஞ்சதும் அவன் நேரா சக்கரவர்த்திய பார்க்க போல. முதல்ல ஓடுனது அந்த ரகசிய பொக்கிஷம் இருக்கும் இடத்துக்கு தான். அரண்மனைக்குள்ள ஒரு மறைவான இடத்துல யாருக்கும் தெரியாம மாதிரி ஒரு குகைப்பாதை இருக்கு. அதுக்கு பேரு தான் பொக்கிஷ குகை. அதிகாரி அந்த குகையோட வாசலுக்கு போனதும் அங்க ஒரு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. சக்கரவர்த்தி கொடுத்த உத்தரவின்படி அந்த குகையோட வாசல பலப்படுத்த வேண்டிய ஆட்கள் அங்க இல்ல. அந்த குகை வாசல் யாரோ உள்ள நுழைஞ்சிட்டு போன மாதிரியான தடயங்களோட திறந்து கிடக்கு. அதிகாரிக்கு கையும் ஓடல, காலும் ஓடல. அவனோட உலகமே அப்படியே உறைஞ்சு போன மாதிரி ஒரு உணர்வு. அவனுக்கு ஒரு உண்மை பழிஞ்சது. ஆந்தைக்கண்ணன் கடல்ல மட்டும் கொள்ளையடிக்க வரல. அவன் அல்லது அவனுடைய ஆட்கள் அரண்மனைக்குள்ளேயே புகுந்துட்டாங்க. அந்த ஓலைச்சுவடி உள்நாட்டு சதிகாரனை பத்தி எச்சரிச்சது எவ்வளவு உண்மை. தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அதிகாரி குகைக்குள்ள இறங்குறான். இருட்டு. ஆனா அவனுக்கு அந்த பாதை அத்துப்படி. அவன் குகைக்குள்ள போய்கிட்டே இருக்கும்போது அவனுக்கு முன்னால யாரோ நடந்து போன காலடி சத்தம் மட்டும் மெல்லியா கேக்குது. யார் நீங்க? அண்ணா அதிகாரி உரக்க கத்துறான். சத்தம் கேட்டதும் முன்னால போனவங்க பயந்து குகைக்குள்ளேயே ஒரு மூலையில ஓடி ஒளியறாங்க. அங்கதான் ஒரு திருப்பம். ஒளிஞ்சிருந்த ஆட்கள் வேற யாரும் இல்ல, அவங்க சேர நாட்டுக்கு பக்கத்துல இருக்கிற குறுநில மன்னர்கள் அனுப்பிய உளவாளிகள். இவங்க சக்கரவர்த்தி மேல நம்பிக்கை இல்லாம பொக்கிஷத்தை நோட்டமிட வந்திருக்காங்க. ஆனா அவங்க பொக்கிஷத்தை திருட வரல. அதிகாரிக்கு தெரிஞ்சு போச்சு, பொக்கிஷத்தை எடுக்க வந்தது இவங்க இல்ல, இவங்கள விட பெரிய ஒரு ஆள் அங்க இருக்கான். இப்போ நாம் திரும்ப நம்ம குமரன் கிட்ட போகலாம். குமரன், கருவூரான் மற்றும் கண்ணப்ப ஆசாரியார் ஆகிய மூவரும் வேளிர்குல தலைவனோட மாளிகையில இருக்காங்க. சேர சக்கரவர்த்தியின் தங்கை அங்கே சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிற ரகசியத்தை இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. வேளிரின் தலைவன், குமரா, இவள் இங்க இருப்பது யாருக்கும் தெரியக்கூடாது. நீங்க மூணு பேரும் இவளுக்கு காவலாக இருக்கணும். ஆந்தை கண்ணனின் ஒற்றர்கள் எங்கேயாவது ஒளிஞ்சே இவள கடத்த பார்க்கலாம். அப்படியே பயந்து போன கருவூரான், ஐயோ வீரனே, நாங்க சிற்பம் செதுக்கிற ஆட்களே, பாட்டு பாடுற ஆட்களே, கொடுங்கொள்ளைக்காரனோட மோதக்கூடிய ஆட்கள் இல்லையே அன்னு பயந்து நடுங்குறான். ஆனா குமரன் ஒரு நிமிஷம் யோசிச்சான். குமரன், வேளிர் தலைவரே, கவலைப்படாதீங்க. ஒரு சேர நாட்டு வீரன் ஒரு பெண்ணின் பாதுகாப்பிலிருந்து பின்வாங்க மாட்டான். நாங்க இங்க இருக்கோம்.
இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே மாளிகைக்கு வெளியில ஒரு பெரிய சத்தம். திடீர்னு ஒரு கொள்ளை குடும்பம் உள்ள நுழைய பாக்குது. அது வேற யாரும் இல்ல, ஆந்தை கண்ணன் அனுப்பிய ஒற்றர்கள். சக்கரவர்த்தியின் தங்கை வேளிரின் மாளிகைக்கு மாற்றப்பட்ட செய்தி எப்படியும் ஆந்தை கண்ணனுக்கு போயிடுச்சு. இப்போ நம்முடைய குமரன் குழு கத்திச் சண்டையில இறங்கியாகணும். இந்த மூன்று நண்பர்களும் அந்த மாளிகையையும் அந்த பொண்ணையும் எப்படி பாதுகாக்க போறாங்க? இந்த கொடூரமான தாக்குதல்ல இருந்து இவங்க தப்பிப்பாங்களா இல்லையா? இந்த அதிர்ச்சியான சண்டையோட ஐந்தாவது அத்தியாயம் முடியுது. வேளிர்குல தலைவனின் மாளிகைக்குள்ள ஒரு போர். கொள்ளையர்கள் கும்பல் கத்திவள சுழற்றி உள்ளே இருக்கிற ரகசிய சிறைய நோக்கி ஓடி வராங்க. ஆனா அங்க யார் இருக்கா? குமரன். அவ சும்மா பேருக்கு வீரன் இல்ல, அவனோட பயிற்சி இப்ப பயன்படுது. கருவூரான் பாட்டு பாடுறவனா இருக்கலாம், ஆனா அவனுக்கும் சண்டை போடுவது தெரியும். கண்ணப்ப ஆசாரியார் சிற்பிதான், ஆனா அவனோட உளியும் சுத்தியலும் இப்ப போர் ஆயுதமா மாறுது. குமரன் புலியா சீறி பாயிறான். கொள்ளையர்கள் கூட்டத்துக்கு மத்தியில புகுந்து ஒரு மின்னல் மாதிரி சுழன்று அடிக்கிறான். அவனோட இலக்கு சக்கரவர்த்தியின் தங்கை இருக்கும் ரகசிய அறைக்குள்ள யாரையும் நுழையாம்பிடாம பாத்துக்கிறதுதான். கொள்ளையர்கள் எத்தனை பேர் வந்தாலும் குமரன் தன்னோட அசாதாரணமான வீரத்தால அவங்கள மறிச்சு நிக்கிறான். சண்டை ரொம்ப நேரம் நீடிக்கல. குமரனின் வேகம் மற்ற இரண்டு நண்பர்களின் துணையோட கொள்ளையர்களை பின்வாங்க செஞ்சது. சிலர் தப்பிச்சு ஓடுனாங்க. ஆனா ஒரு முக்கியமான கொள்ளைக்காரன் காயத்தோட மாளிகைக்குள்ளேயே விழுந்து கிடக்குறான். அந்த கொள்ளைக்காரனை பார்த்ததும் குமரனுக்கு ஒரு சந்தேகம் வருது. இந்த ஆள் ஆந்தை கண்ணனோட ஆள் இல்ல, இவன் முகம் சேர நாட்டுக்குள்ள இருக்கிற சதிகாரனோட ஆட்கள் மாதிரி இருக்கே. குமரன் விழுந்து கிடந்தவன் கிட்ட போறான். உண்மை என்ன? ஆந்தை கண்ணன் மட்டும் இங்க வரல, உங்களை அனுப்பியது யாழு? அந்த கொள்ளைக்காரன் தன்னோட கடைசி மூச்சை இழுத்துக்கிட்டு சைகையால ஒரு விஷயத்த சொல்றான். அந்த குகை, பொக்கிஷம், கோட்டைக்குள்ளே. சொல்லி முடிச்ச உடனே அவை உயிர் போகுது. குமரனுக்கு இப்ப ரெண்டு விஷயம் தெளிவாகுது. ஆந்தைக்கண்ணன் கடல்ல மட்டும் கொள்ளையடிக்க வரல, கோட்டைக்குள்ள இருக்கும் பொக்கிஷத்தின் ரகசிய குகையில ஏதோ ஒரு சதி நடக்குது. இப்போ நேரம் இல்லைன்னு குமரன் புரிஞ்சுக்கிறான். குமரன், தலைவரே, வேளிர் தலைவரே, இவங்களை இங்க வச்சுக்கிட்டு இருக்கிறது இனி ஆபத்து. நம்ம அதிகாரி கோட்டைக்கு போயிட்டாரு. அவர் பொக்கிஷத்தை தான் காப்பாத்த போவாரு. ஆனா இந்த அம்மா இங்க இருந்தா திரும்பவும் ஆபத்து வரும். உடனே வேளிர் தலைவன் சக்கரவர்த்தியின் தங்கைய ஒரு ரகசியமான வழியில முசிறி துறைமுகத்துக்கு அனுப்ப ஏற்பாடு செய்யறான். அவள கடல்ல பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு பயணிக்க வச்சு அங்க பத்திரமா வச்சிருக்கணும். இதுதான் இப்போதைய திட்டம். குமரன் தன்னோட நண்பர்களை பாக்குறான். குமரன், நண்பர்களே, சக்கரவர்த்தியின் தங்கைய பாதுகாப்பா அனுப்ப வேண்டிய பொறுப்பை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. நான் அரண்மனைக்கு போகணும். பொக்கிஷ குகைக்குள்ள என்ன நடக்குதுன்னு நான் பார்க்கணும். வேளிர்குல தலைவன் தன் மாளிகையிலிருந்து ஒரு ரகசிய சுரங்கப்பாதை வழியா அந்த பொண்ணையும் கருவோரான் மற்றும் கண்ணப்ப ஆசாரியாரையும் முசிறி துறைமுகத்துக்கு அனுப்புறான்.
அந்த பொண்ண கடல்ல பாதுகாப்பான இடத்துக்கு பயணிக்கிறா. அவள பாதுகாப்பா கொண்டு போய் சேர்க்கும் பொறுப்பு நம்ம இரண்டு நண்பர்கள் கிட்ட இருக்கு. இன்னொரு பக்கம் குமரன் தன்னந்தனியா மகோதை நகர நோக்கி, அரண்மனைய நோக்கி, அந்த ரகசிய குகைய நோக்கி பறக்குறான். யார் அந்த குகைக்குள்ள புகுந்தது? அந்த அதிகாரி என்ன ஆனா? சேர நாட்டின் பொக்கிஷம் காப்பாற்றப்படுமா? இந்த மாபெரும் மர்மத்தோட ஆறாவது அத்தியாயம் முடியுது.
அதிகாரி குகைக்குள்ளே இறங்கினான் இல்லையா? உள்ளே இருட்டு. முன்னால் இருந்த உளவாளிகள் பயந்து ஒளிந்து விட்டனர். அவர்களை கைது செய்ய அதிகாரிக்கு நேரமில்லை. அவனை பயமுறுத்தியது பொக்கிஷம் இருக்கும் இடம்தான். அதிகாரி வேகமாக நடந்து பொக்கிஷம் வைக்கப்பட்டிருக்கும் ரகசிய அறைக்கு வந்தான். அங்கே அவனை வரவேற்ற காட்சி அதிர்ச்சி. பொக்கிஷ அறைக்குள்ளே ஒருவன் மர்மமாக நின்று கொண்டிருந்தான். அவன் பொக்கிஷங்களையெல்லாம் மூட்டை கட்டி முடிக்கவில்லை. அவன் ஒரு பெரிய கத்தியை ஏந்திக் கொண்டு அதிகாரியை நோக்கித் திரும்பினான். அந்த கொள்ளையன் ஆந்தைக்கண்ணனின் ஆளில்லை. அவன் வேறு ஒருவன். அதிகாரிக்கு இப்போதுதான் உரைக்கிறது, பொக்கிஷத்தை கொள்ளையடிப்பது வெளிநாட்டு எதிரி அல்ல, மாறாக உள்நாட்டு சதிகாரனே என்று. அந்த சதிகாரனை அதிகாரி அடையாளம் கண்டான். அவன் சக்கரவர்த்தியின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருந்த ஒரு அமைச்சரின் மகன். அந்த அமைச்சரின் மகன் நீண்ட நாட்களாகவே சேர நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற துடித்துக் கொண்டிருந்தான். அமைச்சரின் மகன்: ஆஹா, அதிகாரி, நீயும் இங்க வந்து விட்டாயா? உன் கடமை உணர்ச்சிக்கு என் பாராட்டுகள். ஆனால் இந்த ரகசியம் வெளியே தெரிவதற்கு முன்பே நீ இங்கேயே மண்ணோடு மண்ணாகப் போக வேண்டும். அதிகாரி: நாட்டை காட்டிக் கொடுக்கும் துரோகியே, உன் சதி இங்கேயே முடியட்டும். இருவருக்கும் இடையே குகை இருளுக்குள்ளே ஒரு பயங்கரமான சண்டை நடக்கிறது. அதிகாரி வீரத்துடன் சண்டை போட்டான். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த அமைச்சரின் மகனின் கத்தி அதிகாரியின் நெஞ்சில் பாய்கிறது. அதிகாரி இரத்த வெள்ளத்தில் அப்படியே குகையின் தரையில் சாய்ந்து விடுகிறான். ஆக அந்த குகைக்குள்ளே புகுந்தவன் சக்கரவர்த்தியின் பொக்கிஷத்தை அடைய துடித்த அமைச்சரின் மகனே. துரதிர்ஷ்டவசமாக அதிகாரி அந்த குகையிலேயே தன் உயிரை விட்டான். சரியாக இந்த சண்டை முடிந்து அமைச்சரின் மகன் மூட்டை கட்டப்பட்ட பொக்கிஷத்தை தூக்கிக் கொண்டு குகையின் இன்னொரு ரகசிய வாயில் வழியாக தப்ப முயலும்போது குமரன் குகையின் பிரதான வாயில் வழியாக உள்ளே நுழைந்தான். குமரன் இரத்த வெள்ளத்தில் கிடக்கும் அதிகாரியையும் பொக்கிஷ மூட்டைகளுடன் நிற்கும் அமைச்சரின் மகனையும் பார்த்தான். நில் துரோகியே, இதுதான் உன் சதி விளையாட்டா? பொக்கிஷத்தை திருடி ஆந்தைக்கண்ணன் மீது பழி போட பார்த்தாயா? அமைச்சரின் மகன் அதிர்ச்சியில் உறைந்து போகிறான். இவன் எப்படி இவ்வளவு வேகமாக இங்கு வந்தான்? இவனுக்கு எப்படி உண்மை தெரிந்தது? அமைச்சரின் மகன்: நீயும் என் கத்தியால் மடிய வேண்டியவன்தான். என் வழியில் எவன் வந்தாலும் அவனை தீர்த்து கட்டுவேன். இருவருக்கும் இடையே ஒரு பயங்கரமான இறுதி சண்டை தொடங்குகிறது. குமரன் மிகுந்த சாமர்த்தியத்துடன் சண்டையிடுகிறான். பொக்கிஷம் நாட்டின் சொத்து, அதை இந்த துரோகிக்கிட்ட விடக்கூடாது என்ற வீர ஆவேசத்துடன் அவன் போராடுகிறான். கடைசியில் குமரனின் வீரம் வெல்கிறது. அமைச்சரின் மகனின் கத்தியை உடைத்துவிட்டு அவனை சிறைப்பிடிக்கிறான்.
குகைக்கு வெளியே இருந்த காவலர்கள் உதவியுடன் அமைச்சரின் மகனை அரண்மனை சிறையில் அடைக்கும் ஏற்பாடுகள் நடக்கின்றன. குமரன் பொக்கிஷ அறைக்குள் சென்று பார்க்கிறான். திருடப்பட்ட பொக்கிஷங்கள் அனைத்தும் பத்திரமாக மீட்கப்பட்டுவிட்டன. ஒரு சிறிய அளவு பொற்காசுகள் கூட குறையவில்லை. ஆக சேரகாட்டின் பொக்கிஷம் காப்பாற்றப்பட்டது. ஆனால் அதற்கு ஒரு நல்ல அதிகாரி தன் உயிரை கொடுக்க வேண்டியிருந்தது. அமைச்சரின் மகனின் சதி ஆந்தைக்கண்ணனின் வெளித்தாக்குதல்களுக்கு ஒரு காரணமாக இருந்தது. உள்நாட்டு சதிகாரர்கள் வெளிநாட்டு எதிரிகளை பயன்படுத்தி நாட்டை பிளவுபடுத்த நினைத்தார்கள். குமரனின் சாமர்த்தியமான செயல் சேர நாட்டை மாபெரும் அழிவிலிருந்து காப்பாற்றியது. அமைச்சரின் மகன் கைது செய்யப்பட்டு அவனுடைய சதி செயல்களுக்காக தண்டிக்கப்பட்டான். கடலுக்குள் தப்பிச் சென்ற சக்கரவர்த்தியின் தங்கை பாதுகாப்பாக வேறொரு நாட்டுக்கு அனுப்பப்பட்டாள். குமரன் தன்னோட நண்பர்களுடன் சேர்ந்த இந்த சாகச செயல் சக்கரவர்த்திக்கு தெரியவர குமரன் ஒரு பெரிய வீரன் என்றும் சேர நாட்டின் பாதுகாவலன் என்றும் புகழப்படுகிறான். இப்படியாக vanji maanagaram ஒரு துரோகியின் சதியையும் ஒரு வீரனின் தியாகத்தையும் நண்பர்களின் உதவிகளையும் காட்டி வெற்றிகரமாக நிறைவு பெறுகிறது.